திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவை சிந்தனை இன்றைய தினம் நமக்கு பதினேழாவது பாடல் சிந்தனையாக அமைகிறது. செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா என்று தொடங்குகின்ற பாடல். எம்பெருமானுடைய திருவருள் வந்து இந்த மண்ணில இருக்கின்றவர்களுக்குத்தான் ரொம்ப சிறப்பாக அமையும். அதை பல பாடல்கள்ல நமக்கு மணிவாசகர் காட்டி இருக்கிறார், திருப்பள்ளி எழுச்சியிலையும் காட்டியிருக்கிறார், இங்க திருவெம்பாவையிலையும் அதை சொல்லுகின்றார். இதுக்கு முன்னாடி உள்ள பாடல்களையும் வானவர்களுக்கு கூட பார்க்க முடியாத எம்பெருமான் இங்கே மாலரியா நான்முகனும் காணாத மலையினை மலையாகிய இருக்கின்ற எம்பெருமான் இங்கே வந்து அருளுகின்ற அந்த தன்மையை எல்லாம் பல பாடல்கள்ல பார்த்தோம். இங்க அதுல ஒரு படி மேல ரொம்ப ஒரு அருமையோடு சொல்லுகின்றார். என்னன்னா, அம்பாளோட நம்ம வீட்டுக்கே வந்து நிற்கின்றார். அந்த அடியார்களினுடைய இல்லத்திற்கு எம்பெருமான் வந்து நிற்கின்றார். எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான விஷயம் பாருங்க. செங்கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா. கொங்கண் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. என்ன ஒரு அருமை பாருங்க. அம்பாளோடு கொங்குண் கருங்குழலியோடு நம்ம எல்லாம் கோதாட்டி, கோதாட்டி அப்படின்னு சொன்னா நம்ம கிட்ட இருக்கின்ற குற்றங்களை எல்லாம் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி என்றெல்லாம் பாடியிருப்பார். இங்க நம்ம இல்லங்கள் தோறும் எழுந்தருளி என்ன செய்கின்றான்? செந்தாமரை மாதிரி இருக்கிற அவனுடைய திருவடியை நமக்கு கொடுக்கிறான். செங்கமல திருப்பாதம் தந்தருளும் சேவகனை.
இதைத்தான் இப்பொழுது இந்த பெண்கள் அவ்வளோ ஒரு அருமையோடு உணர்ந்து இந்த இடத்துல அப்படிப்பட்ட எம்பெருமானை நாம் பாடுவோம், நாம் புகழ்ந்து பாடுவோம், நாம் அவனுக்கு அந்த நன்றியை தெரிவிக்க வேண்டாமா என்கின்ற அந்த எண்ணத்தோடு இப்பொழுது அவர்கள் எம்பெருமானை பாடி அதனால அவ்வளோ ஒரு நலங்களை எல்லாம் பெற்று அந்த நலம் அமையும் அமையும்படியாக இப்ப இந்த தாமரை பூத்த அந்த பொய்கையிலே பாய்ந்து நீராடுகிறார்கள். வாருங்கள் அவ்வாறு நீராடுவோம் என்று சொல்லுகிற பொழுதே அந்த எம்பெருமான் நமக்கு எவ்வளவு அருள் செய்திருக்கிறான், அவனுடைய புகழை பாடிக்கொண்டு நாம் இங்கே பாய்ந்து ஆடுவோம் என்று சொல்லுகிற அந்த அருமை. உண்மையிலேயே இந்த மாதிரியான ஒரு பாடல், இந்த இந்த மாதிரியான பாடல்கள் தான் நமக்கு அப்படி ஒரு நம்பிக்கையை தரும். வழிபாட்டு வழிபாடுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தும். அப்ப வழிபட்டு வருகின்ற அஹ் தொடர்ந்து வழிபாடு செய்கின்ற அடியார்களுக்கு இந்த மாதிரியான பாடல்கள் ஆகா எம்பெருமான் இவ்வளவு கருணையோடு அருள் செய்கின்றான் என்ற அந்த தன்மை புரிய வரும். திருப்பள்ளி எழுச்சியிலேயே ரொம்ப அழகா சொல்வார், நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே என்று முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அருகிலர் அந்த பாடல்ல சொல்வார். மதுரையில இந்த எம்பெருமான் அந்த வந்தி பாட்டிக்காக அவ வீட்டுக்கு வந்து நின்னானே, அந்த அடியாளுக்காக அந்த அடியவளுக்காக வீட்டுக்கு வந்து புட்டு வாங்கி சாப்பிட்டானே. எத்தனை நாயன்மார்களுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து வந்து எழுந்தருளி அங்கே தன்னுடைய அந்த கருணையை காட்டி இருக்கின்றான். வேண்டி நிற்பது போல வந்தது ஒருபுறம், பின்னால் அம்பாளோடு காட்சி கொடுத்ததும் இருக்கிறது. ஆக இதெல்லாம் நம்ம புராணங்களிலே அறிகின்றோம். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எம்பெருமான் எந்த அளவிற்கு நம்மிடத்து கருணையோடு இருக்கின்றான், அன்போடு இருக்கிறவர்களுக்கு அவன் அருளை அள்ளி கொடுத்துருவான். அதைதான் இந்த பாடலிலே நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். ஆக நல்ல ஆஹ் அம்பாள் வந்து நம்மை கொதாட்டி இங்கு நம்ம இல்லத்திற்கே அஹ் வந்து அருளுவாள் அப்படிங்கிற அந்த கருத்தை இங்கே சொல்லுகின்றார். அம்பாளோடு வந்து அப்படிங்கிற பொற்பாதம் தந்தருள் தந்தருளும் அப்படிங்கிறதே அதுதான். அப்ப இன்னொரு பக்கம் கொங்குன் கருங்குழலி என்பது இங்கே இந்த பெண்கள் ஒருவரை ஒருவர் அழைத்துக் கொள்கின்ற பொழுது நல்ல மனம் வீசும் கரிய கூந்தலை உடைய பெண்ணே என்பதாக அழைத்து செங்கண் அவன் அப்படின்னு சொன்னா திருமால், சிவந்த கண்களை உடைய திருமாலிடத்தோ அல்லது திசைமுகன், அவ திசைமுகன்னா நான்முகன் பிரம்மன் அவனிடத்தோ அல்லது வேற தேவர்களிடத்தோ இல்லை எங் அப்படி அவர் எங்கேயும் நாம் பார்க்க முடியாத அந்த இன்பம் நம்மிடத்து அமையும்படியாக எங்க அம்பாளோடு, ஏன்னா அந்த முந்திய முதல் நடு இறுதியும் ஆனா இல்ல நின் அடியா பழங்குடில் தோறணும் அப்ப அம்பாளோட வர்றதை அப்படியே சொல்லுவார். இங்கேயும் செங்கமல பொற்பாதத்தை தந்தருளி என்றான்னா அம்பாள் தான். ஆக செந்தாமரை மாதிரியான அந்த பொற்பாதத்தை ஆஹ் அருளுகின்றான்னா அருளை பொழிகின்றான். அப்படிப்பட்ட கருணையோடு இருக்கின்ற அந்த எம்பெருமானை அரசை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை இல்லையா? அடியோம்னா நாங்க எங்களை இந்த தம்மையும் சேர்த்து கொள்ளுதல், அடியார்களோடு தங்களையும் இணைத்து கொண்டு அடியோங்களுக்கு அவன் ஆறா அமுதாக இருக்கின்ற அந்த தன்மையை சொல்லி அந்த ஆறா அமுதனை நம்முடைய எம்பெருமானை புகழ்ந்து பாடி இந்த தாமரை தடாகத்திலே பாய்ந்து நீராடுவோம் என்பதாக அழைக்கின்ற ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் இன்றைய தினம் நமக்கு சிந்தனையாக அமைந்தது. உண்மையிலேயே திருவருளுக்கு நன்றி இழந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.